2023ஆம் ஆண்டு தமிழ் திரை உலகிற்கும் தமிழ் ரசிகர்களுக்கும் ஒரு சோகமான ஆண்டாகவே அமைந்துள்ளது. இந்த 2023ஆம் ஆண்டில் மட்டும் தமிழ் திரையுலகை சேர்ந்த சிறந்த 20 கலைஞர்களை தமிழ் திரையுலகம் இழந்துள்ளது. இவர்கள் இறப்புக்கு பின்னால் உள்ள மர்மங்கள் என்ன, என்ன காரணத்தால் இவர்கள் இறந்தார்கள், யார் யார் அந்த 20 திரையுலக கலைஞர்கள் போன்ற தகவல்களை நாம் தொடர்ந்து காண உள்ளோம். தொடர்ந்து நம் காணொலியை காணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாம் இவ்வளவு விவரங்கள் சேகரித்து தருவதற்கு காரணம் நமது சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில்தான். தயவுசெய்து நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வரிசையில் நாம் முதலில் காண இருப்பது இயக்குனரும் சண்டை பயிற்சி இயக்குனரும் நடிகருமான ஜூடோ ரத்தினம். ஜூடோ ரத்தினம் அவர்கள் தனது 93வது வயதில் ஜனவரி 26, 2023 அன்று வயது மூப்பு காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிர் நீத்தார். இவர் 1500க்கும் மேற்பட்ட படங்களில் சண்டை பயிற்சி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். இது மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி போன்ற பிற மொழி படங்களிலும் சண்டை பயிற்சி இயக்குநராக பணியாற்றியுள்ளார். அதேபோல் தமிழில் போக்கிரி ராஜா, கொஞ்சும் குமரி, தலைநகரம் போன்ற தமிழ் படங்களிலும் இவர் நடித்துள்ளார். இந்த வரிசையில நம்ம ரெண்டாவதா பார்க்க இருக்கிறது நடிகர் ராமதாஸ். நடிகர் ராமதாஸ் நடிகராகவும் எழுத்தாளராகவும் தமிழ் திரையுலகில் பல படங்கள்ல பணியாற்றியிருக்கிறாரு. இவர் 2023 ஜனவரி 23 அன்னைக்கு மாரடைப்பு காரணமா காலமாயிருக்காரு. இவர் வசூல் ராஜா MBBS, குக்கு, விசாரணை, காக்கி சட்டை, விக்ரம் வேதா போன்ற படங்களில் குணச்சித்திர வேடத்திலும் நடித்துள்ளார். இது மட்டும் இல்லாமல் பல தமிழ் திரைப்படங்களில் எழுத்தாளராகவும் பணியாற்றியுள்ளார். அடுத்ததா இந்த வரிசையில நம்ம மூணாவதா பார்க்க இருக்கிறது இயக்குனரும் நடிகருமான கே விஸ்வநாத் அவர்கள். வயது மூப்பு காரணமா திரைப்படங்கள்ல நடிக்கிறதுல விலகி இருந்த இவர் தன்னோட 92வது வயசுல பிப்ரவரி 3ஆம் தேதி 2023 அன்னைக்கு வயது மூப்பு காரணமா உடல் நலம் பாதிக்கப்பட்டு காலமானாரு. இவர் தமிழில் சலங்கை ஒலி, சிப்பிக்குள் முத்து போன்ற படங்களை இயக்கியவர். இது மட்டும் இல்லாமல் குருதி புனல், ராஜபாட்டை, முகவரி, லிங்கா, யாரடி நீ மோகினி போன்ற தமிழ் படங்களிலும் நடித்துள்ளார். திரைத்துறையின் சிறந்த விருதான தாதா சாஹேப் விருது, பத்மஸ்ரீ விருது இந்திய அரசால் இவருக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா இந்த வரிசையில நம்ம நாலாவதா பார்க்க இருக்கிறது வாணி ஜெயராம் அவர்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட 19 மொழிகள்ல 10,000க்கும் அதிகமான பாடல்களை பாடின பின்னணி பாடகி தான் வாணி ஜெயராம் அவர்கள். இவர் பிப்ரவரி 4, 2023 தன்னோட வீட்டில தன்னோட 78வது வயதுல உயிரிழந்திருக்காங்க. அடுத்ததா இந்த வரிசையில நம்ம அஞ்சாவதா பார்க்க இருக்கிறது டிபி கஜேந்திரன் அவர்கள். பிரபல நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான இவர் ஜனவரி 5, 2023 தன்னோட 68வது வயசுல உடல்நல குறைவு காரணமா மரணம் அடைஞ்சிருக்காரு. இவர் கே. பாலச்சந்தர், விசு, ராமநாராயணன் ஆகியோரிடம் 60 படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றியவர். மேலும் எங்கள் ஊர் Kavalkaran, budget Padmanabhan, middle class Madhavan போன்ற வெற்றி படங்களையும் இயக்கியவர். தனது 40 ஆண்டு கால திரை வாழ்வில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிகராக 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர்தான் டிபி கஜேந்திரன் அவர்கள். அடுத்ததா இந்த வரிசையில நம்ம ஆறாவதா பார்க்க இருக்கிறது நகைச்சுவை நடிகர் mayilsamy. தமிழ் திரையுலகில் முன்னணி நகைச்சுவை நடிகராக இருந்த mayilsamy அவர்கள் பிப்ரவரி 19, 2023 அன்று தனது 57வது வயசுல மாரடைப்பு காரணமா காலமானார். இவர் 1984 முதல் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்தாலும் பின்னர் குணச்சித்திர வேடம், நகைச்சுவை என தன்னுடைய அசாத்திய நடிப்பால் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து அசத்தியவர் தான் mayilsamy. அடுத்து இந்த வரிசையில நம்ம ஏழாவதா பார்க்க போறது கோவை குணா. விஜய் டிவியில ஒளிபரப்பான அசத்த போவது யாரு அப்படின்ற நிகழ்ச்சி மூலியமா தமிழக மக்களிடையே பிரபலம் அடைஞ்சவர் தான் கோவை குணா. இவர் மார்ச் 21, 2023 அன்னைக்கு உடல்நல குறைவு காரணமா கோவையில உள்ள அரசு மருத்துவமனையில காலமானாரு. அடுத்து இந்த வரிசையில நம்ம எட்டாவதா பார்க்கக்கூடியது ரமணி அம்மாள். நாட்டுப்புற பாடகியும் திரைப்பட பின்னணி பாடகியுமான ரமணி அம்மாள் தன்னோட 70வது வயசுல உடல்நல குறைவு காரணமா காலமாயிருக்காங்க. இவர் தமிழ் சினிமாவில் ஜுங்கா, சண்டைக்கோழி, காப்பான் போன்ற படங்களில் பாடிய பாடல்கள் தமிழ் ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட பாடல்கள். அடுத்ததா இந்த வரிசையில நம்ம ஒன்பதாவதா பார்க்கக்கூடியது manobala. தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர்னு பன்முகம் கொண்டவரா தமிழ் திரையுலகில் இருந்தவர் தான் manobala. இவர் மே மாதம் 3ஆம் தேதி 2023 தன்னோட 69வது வயசுல கல்லீரல் பிரச்சனை காரணமா தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி காலமாயிருக்காரு. இவர் தமிழில் 24 படங்களுக்கும் மேல இயக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 500க்கும் அதிகமான படங்கள்ல குணச்சித்திரம் மற்றும் நகைச்சுவை வேடங்கள்ல நடிச்சவர் தாங்க manobala. அடுத்து பத்தாவதா இந்த வரிசையில நம்ம பார்க்கக்கூடியது செவ்வாழை ராசு. பருத்தி வீரன் படத்துல நடிச்சது மூலியமா புகழ்பெற்ற இந்த செவ்வாழை ராசு மே மாசம் 18ஆம் தேதி உடல்நல குறைவு காரணமா உயிரிழந்திருக்காரு. இவர் இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்துல வெளிவந்த கிழக்கு சீமையிலே அப்படின்ற படத்தின் மூலியமா பாரதி ராஜாவால அறிமுகப்படுத்தப்பட்டவர் தாங்க இந்த செவ்வாழை ராசு. அடுத்து இந்த வரிசையில நம்ம 11வதா பார்க்கக்கூடியது நடிகர் சரத்பாபு.
தமிழின் மூத்த நடிகரான சரத்பாபு அவர்கள் மே மாதம் 23ஆம் தேதி தன்னுடைய 71வது வயதுல உடல்நலக் குறைவு காரணமா உயிரிழந்திருக்காரு. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர். தமிழில் இவர் நடித்த நிழல் நிஜமாகிறது, முள்ளும் மலரும், அண்ணாமலை போன்ற படங்கள் இவரது நடிப்புக்கு சிறந்த உதாரணமாக இன்றும் விளங்குகிறது. அடுத்ததா இந்த வரிசையில நம்ம 12வதா பார்க்க இருக்கிறது நடிகை சிந்து. அங்காடி தெரு, நாடோடிகள் போன்ற படத்துல நடித்த நடிகை சிந்து மார்பக புற்றுநோய் காரணமா உயிரிழந்திருக்கிறாங்க. கொரோனா காலத்துல மார்பக புற்றுநோயால பாதிக்கப்பட்ட நடிகை சிந்து வறுமையின் காரணமா வீட்டிலேயே இருந்து சிகிச்சை எடுத்துட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல நடிகர் கார்த்தி, தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் போன்றவங்க பல உதவிகளை செஞ்சாலும் உடல்நல குறைவு காரணமா 2023 ஆகஸ்ட் 7 அன்னைக்கு உயிர் பிரிஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த வரிசையில நம்ம 13வதா பார்க்கக்கூடியது RS Sivaji அவர்கள். அன்பே சிவம், அபூர்வ சகோதரர்கள் போன்ற படங்கள்ல நடித்தது மூலியமா தமிழ் திரையுலகில் பிரபலம் அடைஞ்சவர் தான் இந்த RS Sivaji அவர்கள். இவர் தன்னுடைய 66வது வயதுல செப்டம்பர் 2ஆம் தேதி 2023 உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இந்த வரிசையில நம்ம 14வதா பார்க்கக்கூடியது நடிகர் மாரிமுத்து. இயக்குனரும் நடிகருமான மாரிமுத்து சீரியலில் நடிக்கும் பொழுது சீரியலில் டப்பிங் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்லும் வழியில் மாரடைப்பு ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. மாரிமுத்து இயக்குனர் வசந்த் மற்றும் SJ சூர்யாவிடம் உதவி இயக்குனராகவும் பணியாற்றியுள்ளார். இது மட்டும் இல்லாமல் 2008ஆம் ஆண்டு கண்ணும் கண்ணும் என்ற படத்தையும் 2014ஆம் ஆண்டு புலிவால் என்ற படத்தையும் இயக்கியுள்ளார். இந்த நிலைமையில்தான் செப்டம்பர் 8, 2023 அன்று மாரடைப்பு காரணமாக இவர் அகால மரணமடைந்தார். அடுத்ததா இந்த வரிசையில நம்ம 15வதா பார்க்கக்கூடியது நடிகர் பாபு. பாரதி ராஜா இயக்கத்துல என்னுயிர் தோழன் அப்படின்ற படத்துல கதாநாயகனா அறிமுகமான பாபு அவர்கள் 30 ஆண்டு காலமா உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வந்த நிலையில செப்டம்பர் 19, 2023 அன்னைக்கு இவர் உயிர் பிரிஞ்சிருக்கு. 1992ஆம் ஆண்டு ஒரு படத்தில் நடிக்கும் பொழுது பாறையில் இருந்து குதிப்பது போன்ற காட்சியில் இவருக்கு அடிபட்டதால் பக்கவாதம் ஏற்பட்டு 30 ஆண்டு காலமாக படுக்கை இருந்த பாபு அவர்கள் உயிரிழந்துள்ளார். அடுத்து இந்த வரிசையில நம்ம 16வதா பார்க்கக்கூடியது ஜூனியர் பாலையா. மறைந்த மூத்த நடிகர் DS பாலையாவோட மகன்தான் இந்த ஜூனியர் பாலையா. 70 வயதான ஜூனியர் பாலையா அவர்கள் நவம்பர் 2, 2023 அன்று உயிரிழந்துள்ளார். கராட்டக்காரன், சாட்டை, கோபுரவாசல் போன்ற 100க்கும் அதிகமான தமிழ் திரைப்படங்கள்ல நடித்தவர் தான் ஜூனியர் பாலையா. அடுத்ததா இந்த வரிசையில நம்ம 17வதா பார்க்கக்கூடியது மதுரை மோகன்.
முண்டாசுப்பட்டி அப்படின்ற படத்துல நடிச்சது மூலியமா புகழ்பெற்ற நடிகர் மதுரை மோகன் அவர்கள் இவர் உடல்நலக் குறைவு காரணமா மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த நிலையில 2023 டிசம்பர் 9 அன்னைக்கு காலமாயிருக்காரு. இவர் தமிழில் முண்டாசுப்பட்டி, ரஜினி முருகன், வீரன் போன்ற படங்களில் மட்டும் இல்லாமல் பல்வேறு தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அடுத்ததா இந்த வரிசையில நம்ம 18வதா பார்க்கக்கூடியது ரா சங்கரன் அவர்கள். பழம்பெரும் நடிகரும் இயக்குனருமான ரா சங்கரன் அவர்கள் 2023 டிசம்பர் 14 அன்னைக்கு தன்னோட 92வது வயதுல வயது மூப்பு காரணமா சென்னையில உயிரிழந்திருக்காரு. இவர் சின்ன கவுண்டர், ஒரு கைதியின் டைரி, மௌனராகம் போன்ற படத்தில் நடித்ததின் மூலம் பிரபலமானவர். மௌனராகம் படத்தில் நடிகர் கார்த்திக் இவரை மிஸ்டர் சந்திரமௌலி என்று கூப்பிடும் வசனம் மிகவும் பிரபலமானது. அடுத்து இந்த வரிசையில நம்ம 19வதா பார்க்கக்கூடியது நடிகர் போண்டாமணி. நகைச்சுவை நடிகர் போண்டாமணி தன்னோட 60வது வயதுல ஒரு வருடமா தன்னுடைய சிறுநீரக செயலிழப்பு காரணமா சிகிச்சை பெற்று வந்த நிலையில தன்னுடைய வீட்டுல டிசம்பர் 24 2023 அன்னைக்கு மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்காரு. இவர் தமிழ் சினிமாவில் வடிவேலுடன் இணைந்து நடித்த காட்சிகள் தமிழ் மக்களிடையே மிகவும் பிரபலமானவை. தமிழ் சினிமாவில் 250க்கும் அதிகமான படங்களில் நடித்தவர். இலங்கையை பூர்வீகமாக கொண்டவர்தான் இந்த போண்டா. அடுத்ததா இந்த வரிசையில நம்ம 20வதா பார்க்கக்கூடியது 2023ஆம் ஆண்டின் கடைசி நடிகரா உயிரிழந்த நடிகர் vijayakanth. நடிகராகவும் தேமுதிக நிறுவன தலைவராகவும் இருந்தவர் தான் நடிகர் vijayakanth. இவர் 2023 டிசம்பர் 28 மருத்துவமனையில் அதிகாலை 6 மணிக்கு உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்திருக்காரு. vijayakanth அவர்களுடைய இறப்பு என்பது தமிழக திரை உலகுக்கு மட்டும் இழப்பாக இல்லாமல் மிகப்பெரிய அளவுல தமிழ் மக்களிடையே மிகப்பெரிய வருத்தத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்திய இழப்பா 2023ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்கு.